இதே சமயத்தில் எதிர்கால செயற்கைக்கோள் ஏவுகலம் எஸ். எல். வி. பற்றிய சிந்தனையும் உருவெடுத்தது. விண்வெளித் தொழில்நுட்பத்தின் அளவற்ற சமூக பொருளாதார பலன்களை அறிந்திருந்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதில் இதுபற்றி திட்டவட்டமாக முடிவெடுத்தார் பேராசிரியர் சாராபாய். நமது சொந்த செயற்கைக்கோள்களை தயாரித்து விண்ணில் செலுத்துவதற்கான உள்நாட்டு கூட்டமைப்பு வசதிகளையும் ஆற்றல் வாய்ந்த அணியையும் உருவாக்குவதில் முழு மூச்சோடு ஈடுபடுவதென்று அவர் தீர்மானித்தார். பெரிய ராக்கெட்டுகளையும் செயற்கைக்கோள் ஏவுகலங்களையும் விண்ணில் செலுத்துவதற்கு தோதான ஏவுதளம் அமைப்பதற்கு உகந்த இடத்தை கண்டுபிடிப்பதற்காக கிழக்கு கடற்கரை பகுதியில் அவரே விமானம் மூலம் சர்வே நடத்தினார். கிழக்கு கடற்கரை பகுதிக்கு பேராசிரியர் சாராபாய் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததற்கு காரணம் உள்ளது. மேற்கிலிருந்து கிழக்கு திசைக்கு செல்லும் பூமி சுழற்சியின் முழுமையான அனுகூலத்தை ஏவுகலம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்தார். கடைசியாக அவர் சென்னைக்கு வடக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டா தீவை தெரிவு செய்தார். இப்படித்தான் ஷார் ராக்கெட் ஏவுதளம் பிறந்தது. கடற்கரை ஒட்டி பிறைநிலா வடிவத்தில் அமைந்துள்ள இந்த தீவின் அகலம் எட்டு கிலோமீட்டர், பரப்பளவு என்று பார்த்தால் சென்னை நகரைப் போலவே இதுவும் பெரிய இடம். பக்கிங்காம் கால்வாயும் புலிகாட் ஏரியும் தீவின் மேற்கு எல்லைகளாக அமைந்துள்ளன. இந்திய ராக்கெட் சொசைட்டி என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நாம் ஏற்படுத்தினோம். இதைத் தொடர்ந்து உடனடியாக இந்திய தேசிய விஞ்ஞான அகாடமியின் கீழே இன்கோஸ்பார் ஒரு ஆலோசனை அமைப்பாக மாற்றி அமைக்கப்பட்டது. அணுசக்தி துறையின் கீழே இந்திய விண்வெளி ஆய்வு அமைப்பு உருவாக்கப்பட்டது. தேசத்தில் விண்வெளி ஆய்வு பணிகளை நடத்துவது இந்த இரண்டு அமைப்புகளின் பொறுப்பு. இந்திய செயற்கைக்கோள் ஏவுகலம் என்ற தமது கனவை நிஜமாக்குவதற்காக தகுந்த நபர்களை பொறுக்கி எடுத்து ஒரு அணியை முன்னதாக அமைத்து விட்டார் பேராசிரியர் சாராபாய். இந்த திட்டத்தின் தலைமை பொறுப்பு எனக்கு கிடைத்ததை ஒரு வரப்பிரசாதமாக கருதுகிறேன். அத்தோடு எஸ் எல் வியின் நான்காவது கட்டத்தை வடிவமைக்கும் கூடுதல் பொறுப்பையும் பேராசிரியர் சாராபாய் என்னிடம் ஒப்படைத்திருந்தார். Doctor V R Gowariker, M R Kurup, A E Muthu Nayagam இந்த மூவரும் மற்ற மூன்று கட்டங்களை வடிவமைக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தார்கள். இவ்வளவு பெரிய லட்சத்திற்கு எங்களில் ஒரு சிலரை பேராசிரியர் சாராபாய் தெரிவு செய்ததற்கு என்ன காரணம்? எங்களுடைய தொழில் அடிப்படையிலான பின்னணி ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. கலவை எரிபொருள் களத்தில் அபாரமாக பணியாற்றியவர் டாக்டர் கவாரிக்கர். வேகத்தை அதிகரிக்கும் எரிபொருள் நுட்பத்தில் தலை சிறந்த ஆய்வுக்கூடங்களை அமைத்திருந்தார் எம் ஆர் குரூப். நான்காவது கட்டம் சிக்கலான வடிவமைப்பு நுட்பங்கள் அடங்கிய ஒரு கட்டம். இதற்கு ஃபேப்ரிகேஷன் தொழில்நுட்பத்தில் ஏராளமான புதுமை உத்திகளை கையாள வேண்டும். இந்த காரணத்திற்காக என்னை தெரிவு செய்திருக்கலாம். அறிவுபூர்வமான மதிப்பீடு, பரிபூர்ண ஆதரவு என்ற இரண்டு பாறைகள் மீது நான்காவது கட்டத்திற்கான அடித்தளம் அமைத்தேன். கச்சிதமாக செயல்படும் திறன் உடனடியாக வந்துவிட்டது. கற்றலின் ஒரு அங்கமாக தவறுகளை அனுமதிக்க வேண்டும் என்பது எனது மாறாத கருத்து. தப்பே செய்யக்கூடாது என்பதில் எனக்கு உடன்பாடில்லை. துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். எனது அணியினர் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அவர்களது ஒவ்வொரு முயற்சியையும் கவனமாக கண்காணித்து அவர்களை கற்றுக்கொள்ள வைப்பதில் நான் எப்போதும் உறுதுணையாக இருந்தேன். என்னுடைய குழுவில் ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டத்திலும் வளர்ச்சியை அடையாளம் கண்டு அதை மேலும் செம்மைப்படுத்தி வந்தோம். நான்காவது கட்டத்தில் என் சக ஊழியர்கள் அனைவரும் அதன் முழுமையான பங்குதாரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும்படி செய்தேன். இருந்தாலும் நான் ஒரு உபயோகமான வழிகாட்டியாகவும் பக்கபலமாகவும் செயல்படும் அளவுக்கு போதுமான நேரத்தை என்னால் ஒதுக்க முடியவில்லை. எனது நேர நிர்வாக வழிமுறையில் ஏதேனும் கோளாறு இருக்குமோ என்று யோசித்தேன். அந்த நேரத்தில் எனது பிரச்சனையை எனக்கு சுட்டி காண்பிப்பதற்காக பிரான்ஸ் நாட்டில் ஒரு பார்வையாளரை எங்களுடைய பணி மையத்திற்கு பேராசிரியர் சாராபாய் அழைத்து வந்தார். பிரான்சில் நம்மை போலவே செயற்கை ஏவுதள திட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் சி என் இ எஸ் என்ற அமைப்பின் தலைவரான பேராசிரியர் குரியன் என்பவர் அவர். அப்போது பிரான்ஸ் நாட்டில் டயமண்ட் ஏவுகலங்களை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். தமது துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேராசிரியர் குரியனுக்கு எல்லாமே அத்துப்படி. அவரும் பேராசிரியர் சாராபாயும் இணைந்து எனக்கான இலக்கை நிர்ணயித்துக் கொள்ள உதவினார்கள். நான் அதை எட்டுவதற்கான வழிவகைகள் பற்றி அவர்கள் ஆலோசித்த போது தோல்விக்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் எச்சரித்தார்கள். பேராசிரியர் குரியனின் ஆலோசனையால் நான்காவது கட்டத்தின் பிரச்சினைகள் பற்றி நான் முழுமையாக தெளிவு பெற்றேன். அதே சமயத்தில் பேராசிரியர் சாராபாயின் கருத்துக்களால் பேராசிரியர் குரியனும் ஆதாயமடைந்தார். டயமண்ட் திட்டத்தில் தமது சொந்த வளர்ச்சி பாதையை அவர் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு பேராசிரியர் சாராபாயின் ஆலோசனைகள் அவருக்கு ஊக்கமளித்தன. எந்த எந்த சவாலும் இல்லாத சின்ன சின்ன வேலைகளில் இருந்து என்னை விடுவிக்கும்படியும் சாதிப்பதற்கான அதிக வாய்ப்புகளை எனக்கு வழங்கும்படியும் பேராசிரியர் சாராபாயிடம் ஆலோசனை சொன்னார் பேராசிரியர் குரியன். கச்சிதமாக திட்டமிடப்பட்டிருந்த எங்கள் முயற்சிகள் அவரை வெகுவாக கவர்ந்தன. டயமண்ட் திட்டத்தின் நான்காவது கட்டத்தை எங்களால் செயல்படுத்த முடியுமா என்று வினவினார். இந்த கேள்வி சாராபாயின் முகத்தில் எப்படி மெல்லிய புன்னகையை பூக்க வைத்தது என்று நினைத்து பார்க்கிறேன். டயமண்ட் மற்றும் எஸ் எல் வி கட்டமைப்பு வடிவங்கள் மாறுபட்டவை. குறுக்களவு முறைகளும் வித்தியாசமானவை. ஒன்றுக்கொன்று பொருத்த முடியாத, மாற்றிக்கொள்வதற்கு சவால் நிறைந்த சில புதுமை உத்திகளை கடைபிடி கண்டுபிடிக்க வேண்டும். எங்கிருந்து ஆரம்பிப்பது? எனது சொந்த சகாக்களிடமிருந்து தீர்வுகள் கிடைக்குமா என்று அவர்களை கவனிக்க ஆரம்பித்தேன். புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களுக்குள் இருக்கிறதா இல்லையா என்பதையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். யாரிடமாவது அந்த ஆர்வத்திற்கான லேசான அறிகுறிகள் தென்பட்டாலும் அவர்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அவர்களிடம் விஷயங்களை கேட்டுக்கொண்டேன். கன்றுக்குட்டி போல நான் நடந்து கொள்வதாக எனது நண்பர்களில் சிலர் எச்சரித்தார்கள். ஒவ்வொருவரின் அபிப்பிராயங்களையும் குறித்து வைத்துக் கொள்வேன். இன்ஜினியரிங் வடிவமைப்பு பணிகள் தொடர்பான குறிப்புகள் எழுதி என் சகாக்களிடம் கொடுத்து ஐந்து அல்லது பத்து நாட்களுக்கு அது சம்பந்தமான வேலைகளை முடித்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன். இந்த பழக்கத்தை விடாமல் பின்பற்றி வந்தேன். இந்த பணி ஆச்சரியப்படும் வகையில் பலனளித்தது. ஐரோப்பாவில் எங்களை போன்றவர்கள் மூன்று வருடங்களில் முடிக்கக்கூடிய வேலையை நாங்கள் ஒரு வருடத்தில் சாதித்து விட்டோம் என்று பேராசிரியர் குரியன் எங்கள் வளர்ச்சியை மதிப்பீடு செய்தபோது பாராட்டினார். நாங்கள் எல்லோரும் அதிகார அடுக்கில் எங்களுக்கு கீழேயும் மேலேயும் உள்ளவர்களோடு இணைந்து பணியாற்றியது ஒரு சாதகமான அம்சம் என்றும் அவர் குறிப்பிட்டார். குறைந்தது வாரம் ஒரு முறையாவது எங்கள் அணியினரை சந்தித்தாக வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். இந்த இந்த சந்திப்பு அதிகமான நேரத்தையும் உழைப்பையும் விழுங்கினாலும் நான் இதை மிகவும் அவசியமானதாக கருதினேன். ஒரு தலைவர் எந்த அளவுக்கு சிறந்தவர், எந்த அளவுக்கு தனது சகாக்களையும் அவர்களுடைய ஈடுபாட்டையும் பங்கேற்பையும் முழுமையாக பங்கேற்றுக் கொள்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் சிறந்தவர். இதைவிட சிறந்த தகுதி வேறென்ன? உண்மையில் நான் எல்லோரையும் ஒன்று கூட்டி அவர்கள் சிறிய அளவில் முன்னேற்றம் கண்டிருந்தால் கூட முடிவுகள், அனுபவங்கள், சின்னஞ்சிறு வெற்றிகள் இப்படிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்படி செய்தேன். எனது உழைப்பும் நேரமும் இதில் அதிகமாக செலவானாலும் அந்த பொறுப்புணர்வுக்கும் குழுவாக பணியாற்றும் பாங்கு என்ற நம்பிக்கை உணர்வுக்கும் நான் கொடுத்த மிகச் சிறிய விலை அது. என்னுடைய சின்ன குழுவில் தலைமை தகுதி படைத்தவர்களை அடையாளம் கண்டேன். ஒவ்வொரு நிலையிலும் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டேன். நிர்வாகத்தின் ஒரு முக்கிய அம்சம் அதுதான் என்பதும் நான் கற்றுக்கொண்ட பாடம். அப்போதைய எஸ். எல். We. நான்காவது கட்ட வடிவமைப்பை டயமண்ட் கட்டமைப்பில் பொருத்தக்கூடிய வகையில் மாற்றியமைத்தோம். சம்பந்தப்பட்ட பல பாகங்களையும் மாற்றியமைத்து மேம்படுத்தினோம். நான்காவது கட்ட கலம் இருநூற்று ஐம்பது கிலோ எடையுடனும் நானூறு மில்லிமீட்டர் விட்டமுடனும் இருந்ததை அறுநூறு கிலோ எடை அறுநூற்று ஐம்பது மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதாக மாற்றியமைத்தோம். சுமார் இரண்டு வருடங்கள் கருமமே கண்ணாக பாடுபட்டோம். சி என் இ எஸ்-க்கு டெலிவரி செய்யப் போகும் நேரத்தில் பிரான்ஸ் நாடு திடீரென்று டயமண்ட் பி. சி திட்டத்தை ரத்து செய்து விட்டது. நாங்கள் உருவாக்கிய நான்காவது கட்டம் இனிமேல் அங்கு தேவைப்படாது என்று சொல்லிவிட்டார்கள். பேரதிர்ச்சி அது. டேராடூனில் விமானப்படையில் சேர முடியாமல் எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, அடுத்தது பெங்களூரில் நந்தி திட்டத்தை ஏ டி இ கைவிட்ட போது என்னை தாக்கிய அந்த அதிர்ச்சியை மீண்டும் அனுபவித்தேன். டயமண்ட் ராக்கெட்டை பொருத்தி அது விண்ணில் ஏவப்பட வேண்டும் என்று கடுமையாக பாடுபட்டு உருவாக்கிய நான்காவது கட்டத்தில் பெரும் நம்பிக்கை வைத்திருந்தேன் நான். இருந்தாலும் டயமண்ட் பி. சி நான்காவது கட்டம் தந்த ஏமாற்றம் அதிக நாள் என்னிடம் நீடிக்கவில்லை. இந்த திட்டத்தில் நான் பணியாற்றிய போது அதை முழுமையாக அனுபவித்து சந்தோஷமாக ஈடுபட்டேன் என்ற மனநிறைவு கிடைத்திருக்கிறதே, பிறகென்ன? டயமண்ட் பி. சி திட்டத்தால் எனக்குள் ஏற்பட்ட வெற்றிடத்தை ராட்டோ திட்டம் பிறகு போக்கியது. ராட்டோ திட்டப் பணிகள் தொடர்ந்து கொண்டிருந்த போது எஸ். எல். We. திட்டமும் மெல்ல மெல்ல ஒரு வடிவத்திற்கு வந்து கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் ஏவுகலத்தின் அனைத்து பிரதான அமைப்பு முறைகளுக்கான வசதி வாய்ப்புகளை தும்பாவில் ஏற்படுத்தி விட்டார்கள். Vasant Gowariker, M. R. Kurup, Muthunayagam இந்த மூவரும் வெகு சிறப்பாக பணியாற்றி தும்பா ராக்கெட் ஏவுதளத்தை ராக்கெட் தொழில்நுட்பத்தில் பெரும் சாதனை மையமாக உருவாக்கியிருந்தார்கள். குழு உருவாக்கும் கலையில் அற்புதமான சிற்பி பேராசிரியர் சாராபாய். ஒரு சந்தர்ப்பத்தில் எஸ். எல். விக்கான தொலைக்கட்டளை சாதனம் ஒன்றை உருவாக்கும் பொறுப்புக்காக ஒரு நபரை அவர் தெரிவு செய்ய வேண்டியிருந்தது. அதை நிறைவேற்றும் தகுதி படைத்த இருவர் இருந்தார்கள். ஒருவர் ஆழமான அனுபவமும் சாமர்த்தியமும் கொண்ட you. R. Rao. இன்னொருவர் சோதனை முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பிரபலமடையாத மாதவன் நாயர். நாயரின் திறமையும் அர்ப்பண உணர்வும் என்னை வெகுவாக கவர்ந்திருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வழக்கப்படி ஒரு தடவை பேராசிரியர் சாராபாய் வருகை தந்திருந்த சமயத்தில் தனது மேம்படுத்தப்பட்ட மிகவும் நம்பகமான தொலைக்கட்டளை சாதனத்தை செயல் விளக்கம் செய்து காட்டினார் மாதவன் நாயர். பேராசிரியர் சாராபாய் கொஞ்சமும் தயங்காமல் சிறந்த நிபுணரை தவிர்த்துவிட்டு இந்த இளம் ஆராய்ச்சியாளருக்கு வாய்ப்பளித்தார். தனது தலைவரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கு அப்பாலும் திறமைகளை வெளிப்படுத்தினார் மாதவன் நாயர். பின்னர் போலார் செயற்கைக்கோள் ஏவுகல திட்ட இயக்குநராக அவர் உயர்ந்தார். செயற்கைக்கோள் ஏவுகலங்களையும் ஏவுகணைகளையும் ஒன்றுவிட்ட சகோதரிகள் என்று சொல்ல முடியும். அடிப்படையிலும் குறிக்கோளிலும் அவை வேறுபட்டிருந்தாலும் ராக்கெட் துறை என்ற ஒரே ரத்தத்தின் அங்கங்கள். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சி ஆய்வுக்கூடத்தில் மிகப்பெரிய அளவில் ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தில் டி ஆர் டி ஓ இறங்கியது. தரையிலிருந்து விண்ணில் செலுத்தப்படும் ஏவுகணை வளர்ச்சி திட்டப் பணிகள் சூடு பிடித்ததால் ஏவுகணை குழுவின் ஆலோசனைக் கூட்டங்களும் அடிக்கடி நடைபெற்றன. கேப்டன் நாராயணனை நான் சந்தித்து பேசுவதும் அதிகரித்தது. வழக்கமாக வருகை தருவது போல ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டில் ஒரு தடவை பேராசிரியர் சாராபாய் தும்பா வந்திருந்தார். நாங்கள் வடிவமைத்திருந்த ஒவ்வொரு கட்டமாக ஏவுகலம் பிரிந்து போகும் அமைப்பின் இயக்கத்தை அவருக்கு செயல்படுத்தி காட்ட விரும்பினோம். எங்களுடைய வேலை திட்டத்தின் முடிவுகளை எப்போதும் அவருடன் பகிர்ந்து கொள்வதில் எங்கள் அனைவருக்கும் அலாதியான ஆவல் உண்டு. குறிப்பிட்ட நேரத்தில் செயல்படுமாறு வடிவமைத்திருந்த டைமர் சர்க்கியூட்டை இயக்கி வைக்கும்படி கேட்டுக்கொண்டோம். புன்னகையுடன் பட்டனை அழுத்தினார். நாங்கள் திடுக்கிட்டோம். ஒன்றுமே நிகழவில்லை. வாயடைத்து போனோம். டைமர் சர்க்கியூட்டை வடிவமைத்து ஒருங்கிணைத்த பிரமோத் கலே பக்கம் பார்வையை திருப்பினேன். ஒவ்வொருவரின் மனதும் தோல்விக்கான காரணங்களை அலசிக் கொண்டிருந்தது. ஒரு சில நிமிடங்கள் பொறுத்து கொள்ளும்படி பேராசிரியர் சாராபாயிடம் கேட்டுக்கொண்டு டைமர் சர்க்கியூட்டை அப்புறப்படுத்தி பொருளில் பொறி கிளம்பக்கூடிய பைரோ சாதனத்துடன் நேரடி தொடர்பு கொடுத்தோம். பேராசிரியர் சாராபாய் மறுபடியும் பட்டனை அழுத்தினார். பைரோ சாதனம் எரிபொருளை பற்ற வைத்தது. ராக்கெட்டின் பகுதி பிரிந்தது. கலேயையும் என்னையும் அவர் பாராட்டினார். ஆனால் அவரின் சிந்தனைகள் வேறு எங்கோ வட்டமிட்டுக் கொண்டிருந்ததை முகபாவங்கள் காட்டின. அந்த மர்மம் சீக்கிரத்திலே வெளிப்பட்டது. ஒரு முக்கியமான ஆலோசனைக்காக இரவு உணவுக்கு பிறகு பேராசிரியர் சாராபாயை சந்திக்கும்படி அவரது செயலாளரிடமிருந்து எனக்கு தகவல் வந்தது. திருவனந்தபுரம் வரும்போதெல்லாம் அவர் எப்போதுமே கோவளம் பேலஸ் ஓட்டலில்தான் தங்குவார். அன்றும் அங்கேதான் தங்கியிருந்தார். அவரின் அழைப்பு கேட்டு லேசான கலக்கத்துடன் அந்த ஓட்டலுக்கு சென்றேன். எப்போதும் போல அவருக்கு உரித்தான பாணியில் இதமாக என்னை வரவேற்றார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இன்று ராக்கெட் ஏவுதளங்கள், பிளாக் ஹவுஸ்கள், ராடார், ஏவுகலம் செல்லும் பாதையை கண்காணிக்கும் டெலிமெட்ரி சாதனம் போன்ற வசதிகள் எல்லாம் சர்வசாதாரண விஷயமாகிவிட்டது பற்றியெல்லாம் பேசினார். பிறகு அன்று காலை நடந்த விஷயத்திற்கு வந்தார். இதை நினைத்துத்தான் நான் பயந்து கொண்டிருந்தேன். நான் கவலையோடு எதிர்பார்த்து சென்ற கண்டனத்தையோ என் தலைவர் வெளிப்படுத்தவில்லை. நமது குழுவினரின் அறிவு குறைவாலும் திறமை குறைவாலும் தான் டைமர் சர்க்கியூட்டில் கோளாறு ஏற்பட்டது என்று அவர் குற்றம் சாட்டவில்லை. அல்லது இயக்கும் நிலையை நாங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றும் அவர் குறை கூறவில்லை. மாறாக ஒரு சவாலாக தோன்றாத வேலையில் நாங்கள் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறோமோ என்று கேட்டார். இதுவரை எனக்கு தெரிய வராத ஏதாவது பிரச்சனையில் எனது வேலை பாதிக்கப்பட்டிருக்க கூடுமோ என்று யோசித்து பார்க்கும்படி என்னிடம் சொன்னார். கடைசியாக முக்கிய பிரச்சனையின் நாடியை பிடித்து விட்டார். வெவ்வேறு விதமான ராக்கெட்டுகள், ராக்கெட்டின் பல்வேறு கட்டங்கள் எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் உருவாக்கி இணைக்கும் வசதி இல்லாமல் இருந்தது. எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் ஒருங்கிணைப்பு வேலை ஒரே மாதிரி நடப்பதில்லை. நேரம், இடம் என்ற இரண்டு கட்டங்களிலும் குழப்பம் ஏற்படுவதுண்டு. எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் ஒருங்கிணைப்பு பணியில் காணப்படும் வேறுபாட்டையும் போக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் இருந்தது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கள் திட்டங்களுக்கு பேராசிரியர் சாராபாய் மறுவடிவம் கொடுத்தார். அடுத்த நாள் காலை ராக்கெட் இன்ஜினியரிங் பிரிவு ஒன்றை அமைப்பதென்று முடிவு செய்யப்பட்டது. தனிநபர்கள் அல்லது அமைப்புகளுக்கு தத்தம் குறிக்கோள்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் தவறுகளால் தாமதம் ஏற்படும் அல்லது தடை ஏற்படும். ஆனால் பேராசிரியர் சாராபாய் போன்ற தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் இதுக்கு விதிவிலக்கு. புதிய சிந்தனைகளை உருவாக்குவதற்கும் புதுமைகளை படைப்பதற்கும் ஏற்ற வாய்ப்புகளாக தவறுகளை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் சாமர்த்தியசாலிகள் இவர்கள்.
ஏற்பட்ட கோளாறைப் பற்றி மட்டுமோ, எங்கள் அனைவரின் மீது அதற்காக பழி சுமத்துவது பற்றியோ அவருக்கு அக்கறையில்லை. தவறுகள் தவிர்க்க முடியாதவை. அதே சமயத்தில் அவற்றை சரி செய்ய முடியும் என்ற ரீதியில் தவறுகளை அணுகு அணுகுவது பேராசிரியர் சாராபாயின் பாணி. சிக்கல்களை கையாளும் போது ஒரு திறமையும் கூடவே வெளிப்படுகிறது. தவறுகளை தடுப்பதற்கான சிறந்த வழி அவை நேரிடக்கூடும் என்பதை எதிர்பார்த்திருப்பதுதான் என்பதை பின்னர் அனுபவத்தில் கற்றுக் கொண்டேன். ஆனால் இப்போது ஏற்பட்ட தவறு ஒரு விசித்திர திருப்பத்திற்கு வித்திட்டது. ராக்கெட் இன்ஜினியரிங் ஆய்வுக்கூடம் அமைவதற்கு அந்த டைமர் சர்க்யூட் கோளாறுதான் வழிவகுத்தது. ஆனால் இப்போது ஏற்பட்ட தவறு ஒரு விசித்திர திருப்பத்திற்கு வித்திட்டது. ராக்கெட் இன்ஜினியரிங் ஆய்வுக்கூடம் அமைப்பதற்கு அந்த டைமர் சர்க்யூட் கோளாறுதான் வழிவகுத்தது. ஒவ்வொரு தடவையும் ஏவுகணை குழுவின் கூட்டம் முடிந்ததும் அதை பற்றி பேராசிரியர் சாராபாயிடம் விவரிப்பதை எனது வழக்கமான கடமையாக கொண்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்னில் டில்லியில் நடைபெற்ற இதன் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு திருவனந்தபுரம் புறப்பட்டு கொண்டிருந்தேன். அதே நாளில் எஸ் எல் வி வடிவமைப்பை மதிப்பீடு செய்வதற்காக பேராசிரியர் சாராபாய் தும்பா வந்திருந்தார். ஏவுகணை குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்ட முக்கிய விஷயங்கள் பற்றி விமான நிலைய கூடத்திலிருந்து தொலைபேசி மூலம் அவரிடம் தெரிவித்தேன். தில்லி விமானத்திலிருந்து இறங்கியதும் திருவனந்தபுரம் விமான நிலையத்திலேயே என்னை காத்திருக்கும்படி உத்தரவிட்டார். அன்று இரவே அவர் பம்பாய் புறப்படுவதால் அதற்கு முன்பு நான் அவரை சந்திக்க வேண்டும் என்பதை சொன்னார். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இறங்கினேன். அங்கு இருள் சூழ்ந்திருந்தது. விமான ஏணியை இயக்கும் குட்டி குரல் கம்ம அந்த அதிர்ச்சி தகவலை என்னிடம் சொன்னார். பேராசிரியர் சாராபாயின் உயிர் பிரிந்து விட்டது என்றார். மாரடைப்பால் சில மணி நேரத்திற்கு முன்பு அவர் காலமாகிவிட்டார். நான் இடிந்து போனேன். நாங்கள் பேசிக்கொண்ட ஒரு மணி நேரத்திற்குள் இப்படி ஆகிவிட்டது. எனக்கு இது பேரிடி. இந்திய அறிவியல் துறைக்கு பேரிழப்பு. பேராசிரியர் சாராபாயின் உடலை தகனம் செய்வதற்காக விமானம் மூலம் அகமதாபாத் அனுப்பும் ஏற்பாடுகளை கவனிப்பதில் அன்றைய இரவு முடிந்து போனது. ஐந்து வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை சுமார் இருபத்தி ரெண்டு விஞ்ஞானிகளும் இன்ஜினியர்களும் பேராசிரியர் சாராபாயுடன் நெருக்கமாக இணைந்து பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பின்னாளில் முக்கியமான அறிவியல் திட்டங்களுக்கு பொறுப்பேற்றார்கள். பேராசிரியர் சாராபாய் ஒரு தலைசிறந்த விஞ்ஞானி மட்டுமல்ல, ஒரு உயர்ந்த தலைவராகவும் திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் மாதம் எஸ் எல் வி த்ரீயின் வடிவமைப்பு திட்ட வளர்ச்சி பற்றி ஆராய்வதற்காக இரு மாதங்களுக்கு இருமுறை நடைபெறும் கூட்டத்தில் அவர் மதிப்பீடு செய்தது இன்னும் என் நினைவில் இருக்கிறது. ஒன்றிலிருந்து நான்காவது கட்டம் வரையிலான விளக்க நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. முதல் மூன்று விளக்க நிகழ்ச்சிகள் சிக்கல் ஏதும் இல்லாமல் நல்லபடியாக முடிந்தன. கடைசியில் என்னுடைய நிகழ்ச்சி. வடிவமைப்பில் பல விதங்களில் பங்கு பற்றி பணியாற்றிய எனது குழுவின் ஐந்து உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தி வைத்தேன். அவர்கள் ஒவ்வொருவரும் தத்தம் வேலை பகுதியை திட்டவட்டமாகவும் தெல்ல தெளிவாகவும் விளக்கினார்கள். விளக்க கருத்துக்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. கடைசியில் திட்ட முன்னேற்றம் திருப்திகரமாக உள்ளது என்று முடிவெடுத்தார்கள். பேராசிரியர் சாராபாயுடன் நெருக்கமாக இணைந்து பணியாற்றிய ஒரு மூத்த விஞ்ஞானி திடீரென்று எழுந்தார். என்னை நோக்கி ஒரு கேள்விக்கணையை தொடுத்தார். எல்லாம் சரிதான், தங்கள் வேலையின் அடிப்படையில் உங்கள் குழு உறுப்பினர்கள் உங்களுடைய திட்டத்திற்கான விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த திட்டத்திற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? பேராசிரியர் சாராபாய் நிஜமாக கோபப்பட்டு நான் பார்த்தது அதுதான் முதல் தடவை.
சக விஞ்ஞானியிடம் அவர் சொன்னார், திட்ட நிர்வாகம் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் ஒரு அற்புதமான உதாரணத்தை பார்த்தோம். குழுப்பணியின் ஒரு அபாரமான செயல் விளக்க காட்சி அது. ஒரு திட்டத்தின் தலைவர் என்பவர் எப்போதுமே தன்னுடன் உள்ளவர்களை ஒருங்கிணைப்பவர். இதையேதான் கலாமும் கச்சிதமாக செய்திருக்கிறார். தமது குழுவினரிடம் தலைமை தகுதிகளை உருவாக்குவதிலும் சிந்தனையாலும் முன்னுதாரணமாக செயலாலும் உத்வேகமூட்டுவதிலும் பேராசிரியர் சாராபாய் இந்திய அறிவியலின் மகா காந்தியாக எனக்கு தோன்றினார். ஒரு இடைக்கால ஏற்பாடாக பேராசிரியர் எம் ஜி கே மேனன் தலைமை வகித்ததை அடுத்து இஸ்ரோவின் தலைமை பொறுப்பை பேராசிரியர் சதீஷ் தவான் ஏற்றார். டி ஆர் எல் எஸ் விண்வெளி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப மையம், கட்டுமான கூடம், ராக்கெட் எரிபொருள் வளாகம் என தும்பா வளாகத்தின் அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைக்கப்பட்ட விண்வெளி மையம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இவையெல்லாம் செயல்படுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த அந்த மனிதருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த ஒருங்கிணைப்பு மையத்திற்கு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. புகழ்பெற்ற உலோகியல் நிபுணர் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் இந்த மையத்தின் முதல் இயக்குநராக பொறுப்பேற்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் உள்ள விமானப்படை நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதியன்று ராட்டோ இயக்க முறை வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது. வழக்கமாக இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடுபாதையில் வட்டமிட்ட பிறகு உயரே கிளம்பும் அதிக திறன் வாய்ந்த சுகாய் பதினாறு ஜெட் விமானம் குறுகிய தூர ஆயிரத்தி இருநூறு மீட்டர் ஓட்டத்திற்கு பிறகு வானில் கிளம்பியது. சோதனை ஓட்டத்தில் அறுபத்தி ஆறாவது ராட்டோ மோட்டாரை பயன்படுத்தினோம். இந்த செயல் விளக்கத்தை ஏர் மார்ஷல் ஷிவ் தேவ் சிங்கும் பாதுகாப்பு அமைச்சரின் அப்போதைய அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பி டி நாத் சௌத்ரியும் பார்த்து கொண்டிருந்தார்கள். சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்நிய செலவாணி இந்த முயற்சியால் மிச்சமானது என்று சொல்லப்பட்டது. தொழிலதிபராகவும் விஞ்ஞானியாகவும் ஒருங்கே திகழ்ந்தவரின் தொலைநோக்கு திட்டம் கடைசியில் பலன் கொடுத்தது. இந்திய விண்வெளி ஆய்வு திட்ட பணிகளை கவனிக்கும் பொறுப்பேற்று இன்கோ எஸ்பிஏஆர் தலைவராவதற்கு முன்பு வெற்றிகரமாக பல தொழில் நிறுவனங்களை நிறுவியவர் பேராசிரியர் சாராபாய். தொழிலோடு சம்பந்தப்படாமல் தனித்து நடைபெறும் அறிவியல் ஆய்வுக்கு வெற்றி கிடைக்காது என்பதை அவர் அறிந்திருந்தார். Sarabhai chemicals, Sarabhai glass, Sarabhai Gauge limited, Sarabhai Merck limited, Sarabhai engineering group என்று பல தொழிற்சாலைகளை அவர் நிறுவியிருந்தார். எண்ணெய் வித்துகளிலிருந்து எண்ணெய் பிழிந்தெடுப்பதிலும் செயற்கை டிட்டர்ஜென்ட்டுகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் உற்பத்தி செய்வதிலும் அவரது ஸ்வஸ்திக் ஆயில் மில்ஸ் லிமிடெட் நிறுவனம் முன்னோடியாக செயல்பட்டது. அவரது விறுவிறுப்பான நடவடிக்கையால் ஸ்டாண்டர்ட் பார்மசூட்டிகல்ஸ் லிமிடெட் நிறுவனம் அதிக அளவில் பென்ஸ் பென்சிலினை உற்பத்தி செய்தது. அப்போதெல்லாம் விண்ணை முட்டும் விலை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து பென்சிலை இறக்குமதி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது ராட்டோ நமது நாட்டிலே சுய தயாரிப்பாக உருவாக்க உருவாக்கிவிட்ட நிலையில் அவரது லட்சியத்திற்கு புது பரிமாணமும் கிடைத்தது. இராணுவ தளவாட எந்திர பாகங்களையும் நாமே சொந்தமாக தயாரித்து பல கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை சேமித்திருக்கிறோம். ராட்டோ இயக்க முறை சோதனையை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தினத்தில் இதை நினைத்து பார்த்தேன். சோதனை ஓட்ட செலவுகளையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக இந்த திட்ட செலவு இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவுதான். இந்திய ராட்டோ ஒன்றை தயாரிக்க ஆகக்கூடிய செலவு ரூபாய் பதினேழாயிரம். ஆனால் ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் விலை கொடுத்து ஒரு ராட்டோவை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக நமது சொந்த ராட்டோவை பயன்படுத்திக் கொள்ள முடிந்தது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் எஸ் எல் வி திட்ட பணிக்குழு வீச்சில் நடைபெற்று எல்லாவித துணை சாதனங்களும் வடிவமைக்கப்பட்டன. எந்தெந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது என்று முடிவானது. ஒவ்வொரு கட்ட செயல்முறையும் உருவாக்கப்பட்டது. பணி மையங்கள் தெரிவு செய்யப்பட்டன. தேவையான மனித ஆற்றலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பணி விவர பட்டியல் தயாரிக்கப்பட்டது. திறமை வாய்ந்த நிர்வாக அமைப்பு முறை இல்லாதது மட்டுமே இந்த திட்டத்திற்கு முட்டுக்கட்டை போட்டது. இது ஒரு மெகா திட்டம். ஏராளமான பணி மையங்கள் இது தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொரு மையமும் தனக்கே உரித்தான வேலை முறை, நிர்வாக வழிமுறை மாறுபட்ட பாணிகளில் செயல்பட்டு வந்தன. இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து எஸ் எல் வி திட்டத்தை நிர்வாகம் செய்வது பெரும் சவாலாக இருந்தது. டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் ஆலோசனை நடத்தி என்னை இந்த வேலைக்கான பேராசிரியர் தவன் தெரிவு செய்தார். எஸ் எல் வி திட்ட மேலாளராக என்னை நியமித்தார். வி எஸ் எஸ் சி இயக்குநரிடம் நான் நேரடியாக ரிப்போர்ட் செய்ய வேண்டும். நிர்வாகத்தை எப்படி நடத்தி செல்வது என்பது குறித்து ஒரு திட்டத்தை தயாரிப்பதுதான் எனது முதல் வேலையாக அமைந்தது. கவாரிக்கர், முத்துநாயகம், குரு போன்ற ஜாம்பவான்கள், ஈஸ்வரதாஸ், ஆரவமுதன், எஸ் சி குப்தா போன்ற அமைப்பாளர்கள் எல்லாம் இருக்கும்போது என்னை எப்படி இந்த பொறுப்புக்கு தெரிவு செய்தார்கள்? நான் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியும்? இந்த சந்தேகங்களை டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் எடுத்து சொன்னேன். மற்றவர்களிடம் நான் கண்ட வலுவான அம்சங்களை என்னோடு ஒப்பிட்டு பார்ப்பதை விடுத்து அவர்களின் திறமைகளை மேலும் விரிவுபடுத்தும் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் ஆலோசனை தந்தார். திட்டத்தின் வேகத்தை குறைக்கக்கூடிய அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று டாக்டர் பிரம்ம பிரகாஷ் என்னிடம் அறிவுரை கூறினார். இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ள பணி மையங்களில் முழு ஒத்துழைப்பை பெறுவதில் நெளிவு சுழிவுடன் செயல்பட வேண்டும் என்று சொன்னார். ஒவ்வொருவரும் வேலை செய்து எஸ் எல் வியின் ஒரு துண்டு பகுதியை உருவாக்கப் போகிறார்கள். முழுமையான எஸ் எல் வியை அடைவதற்காக நீங்கள் மற்றவர்களை நம்பியிருப்பது உங்களுடைய பொறுப்பு. ஏராளமானவர்களின் உதவியோடும் அவர்கள் மூலமாகவும் தான் எஸ் எல் வி லட்சியம் கைகூடும். அதற்கு அசாத்தியமான சகிப்புத்தன்மையும் பொறுமையும் உங்களுக்கு தேவைப்படும் என்று அவர் பக்குவமாக விளக்கினார். நல்லதிற்கும் கெட்டதிற்கும் உள்ள வேறுபாட்டை புனித குரானிலிருந்து என் தந்தை எனக்கு வழக்கமாக வாசித்து காட்டுவது என் நினைவுக்கு வந்தது. உங்கள் முன்னே நடமாடி திரிவதற்காக எந்த தேவதூதரையும் நாங்கள் அனுப்பவில்லை. ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்து கொள்வதை வைத்துத்தான் உங்களை சோதிக்கிறோம். அதற்கு கூட உங்களிடம் பொறுமை இல்லையா? இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் அடிக்கடி முரண்பாடுகள் முளைக்கும் என்பதை அறிந்திருந்தேன். அணி தலைவராக பொறுப்பேற்கிறவர்கள் பின்வரும் இரண்டு வழிமுறைகளில் ஏதாவது ஒன்றை தங்கள் பணியாக கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு மேற்கொண்டுள்ள பணிதான் மிகவும் முக்கியமான உந்து சக்தி. வேறு சிலருக்கோ வேலையில் ஈடுபடும் பணியாளர்கள் தான் பிரதானம். இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்ட அல்லது அப்பாற்பட்ட இன்னும் பலரும் உண்டு.
வேலையிலோ அல்லது வேலை செய்பவர்கள் மீதோ ஈடுபாடு இல்லாதவர்களை தவிர்த்து விடுவது என்று முடிவு செய்தேன். இந்த இரண்டு நிலைகளில் ஏதாவது ஒன்றில் மட்டும் யாரையும் ஈடுபாடு கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டேன். பணியும் பணியாளர்களும் ஒன்றாக சங்கமித்திருக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அதை மேம்படுத்துவதிலும் உறுதியாக இருந்தேன். எனது அணியில் தங்களை ஒரு குழுவாக பாவித்துக் கொள்வதும் குழு உறுப்பினர் ஒவ்வொருவரும் தனது சக உறுப்பினர்களின் ஆற்றலை மேம்படுத்துவதற்காக பாடுபடுவதும் ஒன்றாக இணைந்து செயல்படும் சந்தோஷ களிப்பை அனுபவித்து மகிழ்வதும் கற்பனை காட்சிகளாக என் மனத்திரையில் விரிந்தன. வடிவமைப்பை எஸ் எல் we three என்று தர நிர்ணயம் செய்யப்பட்ட எஸ் எல் வி அமைப்பு முறையை உருவாக்கி இயங்க வைப்பது, பூமியை சுற்றி நானூறு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் நாற்பது கிலோ செயற்கைக்கோள்களை ஏவும் குறிக்கோள்களை வெற்றிகரமாக விரைவாகவும் நிறைவேற்றுவது என்பவைதான் எஸ் எல் வி திட்டத்தின் பிரதானமான நோக்கங்கள். அடிப்படை திட்ட குறிக்கோள்களை சில முக்கிய பிரிவுகளாக பிரித்து கொண்டேன். அதில் ஒன்று ராக்கெட்டுக்கு தேவையான நான்கு கட்ட மோட்டார்களை உருவாக்குவது. இதில் சில சிக்கலான பிரச்சனைகள் தோன்றின. எட்டு புள்ளி ஆறு டன் எரிபொருளை கொண்டு அந்த ராக்கெட் மோட்டாரை உருவாக்க வேண்டியிருந்தது. அத்துடன் அந்த மோட்டார் ராக்கெட்டை செலுத்தும் பாதையில் அதிக தூரத்திற்கு அதை எடுத்து செல்லக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ராக்கெட்டை கட்டுப்படுத்துவதும் அதற்கு வழிகாட்டுவதும் இன்னொரு முக்கிய வேலை. இதற்கு மூன்று விதமான கட்டுப்பாட்டு சாதனங்கள் பயன்படுத்தப்பட்டன. ராக்கெட் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அது செயல்படும் தன்மைகளை கட்டுப்படுத்தி அதை விட்டு அதன் மூலம் திருத்தங்களை செய்ய வேண்டியது முக்கியமாக இருந்தது. இன்னொரு மிக முக்கியமான வேலை காத்திருந்தது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஷார் மையத்தில் ராக்கெட் ஏவுவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் திட்டமிட்டு குறித்த காலத்திற்குள் செய்து முடிக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு மார்ச் மாதத்திற்குள், அதாவது அறுபத்தி நாலு மாதங்களுக்குள் இந்த அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று காலவரையறை நிர்ணயித்திருந்தோம். தீர்மானிக்கப்பட்ட கொள்கை முடிவுகளின் வரையறைக்கு உட்பட்டும் அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாக திட்டம் மற்றும் திட்ட அறிக்கையின் படியும் திட்ட அமலாக்கத்தை நிறைவேற்றும் பொறுப்பை நான் ஏற்றேன். வி எஸ் எஸ் இயக்குனர் எனக்கு வழங்கியுள்ள அதிகாரத்தின் துணையோடும் நிதி ஒதுக்கீடு வரம்புக்குள்ளும் நான் செயல்பட வேண்டியிருந்தது. ராக்கெட் மோட்டார்கள், தேவையான பொருட்கள் மற்றும் ஃபேப்ரிகேஷன், கட்டுப்பாடு மற்றும் வழிகாட்டுதல், எலக்ட்ரானிக்ஸ், விண்ணில் ஏவுதல் போன்ற நுணுக்கமான முக்கிய விஷயங்களில் எனக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நான்கு திட்ட ஆலோசனை குழுக்களை டாக்டர் பிரம்ம பிரகாஷ் அமைத்துக் கொடுத்தார். T S Rane Muthunayagam, T S Prahladan, A R Acharya, S C Gupta மற்றும் சி எல் அம்பர்ராவ் போன்ற தலை சிறந்த விஞ்ஞானிகளின் வழிகாட்டுதலும் எனக்கு தடையில்லாமல் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புனித குரான் சொல்கிறது, உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு பல தீர்க்க தரிசனங்களை காண்பித்துள்ளோம், நல்ல மனிதர்களுக்கு அறிவுரையும் வழங்கியுள்ளோம். அசாதாரண திறமை வாய்ந்த இவர்களின் ஞானத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒளியின் ஒளியாக அல்லாஹ் இருக்கிறார். தமக்கு விருப்பமானவர்களை தம் ஒளியின் மூலம் அல்லாஹ் வழி நடத்துகிறார். அல்லாஹ் அல்லாஹ் எல்லாம் அறிந்தவர். திட்ட நிர்வாக குழு, ஒருங்கிணைப்பு மற்றும் பறக்கும் விதத்தை சோதிக்கும் குழு, துணை சாதனங்கள் வளர்ச்சி குழு என மூன்று பிரிவுகளை ஏற்படுத்தி பணிகளை பகிர்ந்து கொண்டு செயல்பட்டோம். எஸ் எல் வி த்ரீ சம்பந்தமான எல்லாவித அலுவல்களையும் கவனித்துக் கொள்வது முதல் பிரிவின் பொறுப்பு. அதாவது நிர்வாகம், திட்டமிடுதல் மற்றும் மதிப்பிட உள்ள திட்ட நிர்வாகம், துணை சாதனங்களுக்கான வரையறைகள், தேவையான பொருட்கள் ஏற்பாடு, ஃபேப்ரிகேஷன், தர உறுதி மற்றும் கட்டுப்பாடு என்பதெல்லாம் சரியாக நடைபெறுகிறதா என்று இது கவனித்துக் கொண்டது. ஒருங்கிணைப்பு மற்றும் எஸ் எல் வி த்ரீ விண்பயண சோதனைக்காக வசதிகளை ஏற்படுத்தி தருவது மற்றும் ராக்கெட்டின் எந்திரங்கள் மற்றும் காற்று இயக்க ரீதியிலான பிரச்சனைகள் அனைத்தையும் ஆய்வு செய்வது ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை குழுவின் பொறுப்பு. வி எஸ் எஸ் சியின் பல்வேறு துறைகளுடன் கலந்து ஆலோசித்து பல்வேறு துணை சாதனங்கள் உருவாக்குவதில் ஏற்படும் தொழில்நுட்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது மூன்றாவது குழுவான துணை சாதனங்கள் வளர்ச்சி குழுவின் பொறுப்பு. எஸ் எல் வி த்ரீ திட்டத்திற்கு இருநூத்தி எழுபத்தைந்து பொறியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தேவைப்படுவார்கள் என்று கணித்திருந்தேன். ஆனால் ஐம்பது பேர் மட்டுமே எனக்கு கிடைத்தார்கள். கூட்டு முயற்சி என்ற மந்திர சக்தி கிடைக்காமல் போயிருந்தால் ஒட்டுமொத்த திட்டமும் ஏட்டு சுரைக்காயாகவே இருந்திருக்கும். M S R Dev, G Mahadevan Nair, S Srinivasan, U S Singh Sundarrajan, Abdul Majeed, Veda Prakash, Chandralas Namboothiri, Sasikumar மற்றும் சிவதானு பிள்ளை போன்ற இளம் விஞ்ஞானிகள் தங்களுக்கான சுய அடிப்படை விதிமுறைகளை வகுத்து கொண்டு செயல்பட்டார்கள். ஒரு குழுவாக இணைந்து திறம்பட பணியாற்றுவதற்கும் தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் அபாரமான பலன்களை அடைவதற்கும் இந்த விதிமுறைகள் கை கொடுத்தன. தங்களது வெற்றிகளை ஒன்றாக கொண்டாடி மகிழ்வதும் இந்த இளம் அணியின் பழக்கம். பரஸ்பரம் பாராட்டிக் கொள்வதிலும் ஒரு அமைப்பு போல செயல்பட்டார்கள். இதனால் மன உறுதி கூடியது. தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வளர்ந்தது. கடுமையான உழைப்புக்கு பிறகு தங்களுக்கு புத்துணர்வு ஊட்டிக் கொள்ளவும் அவர்களால் முடிந்தது. எஸ் எல் வி த்ரீ திட்டக்குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் அவரவர் தொழில் துறையில் ஒரு நிபுணர். எனவே ஒவ்வொருவருக்கும் குறுக்கீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட விரும்புவது இயல்பு. இப்படிப்பட்ட நிபுணர்களை நிர்வாகம் செய்வது வழி நடத்தும் குழு தலைவர் கயிற்றின் மேல் நடப்பது போல கவனமாக செயல்பட வேண்டும். எதையும் குழுவினர் விருப்பப்படி செயல்பட விடுவது, எல்லாவற்றிலும் தலையிடுவது என்ற இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்ட ஒரு அணுகுமுறையை குழு தலைவர் லாவகமாக கையாள வேண்டும். உறுப்பினர்களின் வேலையில் தொடர்ந்து தீவிர அக்கறையை செலுத்துவது ஒரு அணுகுமுறை. ஒரு தலைவர் இந்த பாணியிலேயே அதிக நாட்டம் கொண்டு செயல்பட்டால் அவர் குறுக்கிடுபவராகவும் தொல்லை தருபவராகவும் கருதப்படுவார். உறுப்பினர்கள் அந்த வேலைக்கு பொருத்தமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் சுதந்திரமான செயல்பாட்டிற்கு மதிப்பளித்து அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் பொறுப்பிலேயே அந்த வேலையை விட்டு விடுவது இன்னொரு அணுகுமுறை. இப்படிப்பட்ட பாணியை இம்மி பிசகாமல் பின்பற்றும் ஒரு தலைவர் தமது பொறுப்பை தட்டி கழிப்பவராகவும் பணியில் அக்கறை இல்லாதவராகவும் கருதப்படுவார். எஸ் எல் வி த்ரீ அணி உறுப்பினர்கள் இன்று உயர்ந்த நிலையை எட்டி தேசத்திற்கு தனிப்பெருமை சேர்க்கும் தலைசிறந்த சில திட்டங்களுக்கு தலைமையேற்கிறார்கள். மேம்படுத்தப்பட்ட எஸ் எல் வி திட்டத்தின் தலைவராக எம் எஸ் ஆர் தேவ் உயர்ந்திருக்கிறார். போலார் செயற்கைக்கோள் ஏவுகல திட்ட தலைவராக மாதவன் நாயர் பொறுப்பேற்றிருக்கிறார். சந்த் லாசும் சிவதானு பிள்ளையும் டி ஆர் டி ஓ தலைமை அலுவலகத்தில் முதன்மை கட்டுப்பாடு அதிகாரிகளாக முக்கிய பங்கேற்று இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் சளைக்காத கடும் உழைப்பாலும் எந்த தடை வந்தாலும் தளராத மலை போன்ற மன உறுதியாலும் இன்று சிகரத்தை எட்டியிருக்கிறார்கள். அணி ஈடிணையே இல்லாத ஒரு அற்புதமான அணி.